நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா அந்த ஏரியாவில் வேலை பார்க்குறேன்.
ம்.
ஆனா அந்த இருபத்தஞ்சு வருஷத்துலயே இவங்க வந்து எப்படி இவங்க மனசு வந்து உயர்ந்த உள்ளம்பா.
ம்.
ஆனா கடவுள் வந்து அவங்கள வைக்கல. அதான் வந்து எப்படி சொல்றது, அவ்வளோ நல்லவங்க.
ம். ம்.
யார் ஏழை பணக்காரு அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாம் சரி சமமான ஒரு உள்ளம். ஆனா கடவுள் வந்து அவரை சீக்கிரமா கூட்டிட்டு போயிட்டான், அவ்வளவுதான். அவரெல்லாம் இன்னும் அரசியல்ல வந்திருந்தா எல்லா மக்களுக்கும் நன்மை தான் செஞ்சிருப்பாரு, தீங்குலாம் செஞ்சிருக்க மாட்டார்.
நீங்க சாப்பாடுலாம் போடும்போது இங்க இருந்திருக்கீங்களா இங்க?
இங்க வந்து மொத மொத சாப்பாடு போட்டவர் அவர் தான்.
ம்.
இந்த ஏரியாவுல எத்தனையோ நடிகர் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா மொத மொத சாப்பாடு போட்டவர் அவர் தான்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமைனா பிரிஞ்சு ஒரு நாள், பிரியாணி ஒரு நாளைக்கு, அந்த மாதிரி விதவிதமான சாப்பாடு போட்டவர்.
ம்.
இன்னைக்கு அவர் போய் அமர்ந்திருக்கிற இடத்துலயும் எப்பவுமே சாப்பாடு நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
யாரும் இல்லைன்னு போகவே இல்லை, போய் இருந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ. அவரை தேடி இங்க யாரு வந்தாலும் அவர் பார்க்காதெல்லாம் இருக்க மாட்டார்.
ம்.
அவர் உடம்பு சரியில்லாத ஆனதுனாலதான் அவர் யாரையும் பார்க்க இது இல்லை.
ம்.
அவர் நல்லா இருக்க சொல்ல யாரு வந்தாலும் சரி அவர் பார்க்காத அனுப்பவும் மாட்டாரு, சாப்பிடாம போனதும் கிடையாது.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு ம மனுஷன்.
ம். ம். இப்ப இல்லாத ஒரு விஷயம் எப்படி இருக்கு அவரு?
இல்லாதன்னா கஷ்டம். இந்த வழியை போறப்ப அவரை பாக்குறப்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
அவர் நடிச்ச படங்கள், அவரு அவரு பண்ண ஒரு இது, அதெல்லாம் நினைக்கிறப்ப இப்படி போறப்ப கடவுளே நீ கடவுளா இருப்பப்பா அப்படின்னு தான் நினைச்சுதான் போவோம்.
அவருக்கு ரொம்ப புடிச்ச விஷயம் இது உங்க
அவருக்கு பிடிச்ச விஷயம்னா அவரு ரொம்ப நல்ல மக்களை ரொம்ப நேசிப்பாருப்பா.
ம்.
எப்படின்னா மக்கள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். யாரையும் வந்து ஒரு இது அப்படிலாம் அவர் நினைக்கவே மாட்டார். எல்லாம் மக்கள், எல்லாருக்கும் நன்மை தான்.
ம்.
எல்லாம் ஏழை பணக்காரங்கன்றது வித்தியாசமே கிடையாதுப்பா. அந்த மாதிரியான ஒரு இது
ம். நீங்க அவர நேர்ல பார்த்திருக்கீங்களா?
நேர்ல எத்தனையோ தடவை பார்த்திருக்கேன்.
ம்.
வல்லரசு படம் வந்து க கலசாவில எடுத்தாங்க.
ம்.
அப்ப ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. அந்த காலத்திலேயே வல்லரசு படம் எப்ப வந்தது, அப்பவே ஐநூறு ரூபாய் அஞ்சு தாள் கொடுத்தாரு.
ம். ம்.
வேஷ்டியில வெள்ளை சட்டையில வந்தாரு.
ம்.
அப்படியே எப்படி சொல்றது, அந்த உருவம் இன்னைக்கும் கண்ணுல நிக்கும்பா.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஆஹ் எப்படின்னு சொல்லிக்கவே முடியாது.
ஓகே.
அவர் எங்க இருந்தாலும் எல்லார் மக்க மனசுலயும் அவர் வாழ்றாருப்பா.
ம்.
எம்ஜிஆருக்கு ரெண்டாவது எம்ஜிஆர் அவர், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஓகே.
சார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதான் பார்க்குறீங்களா, ஒரு விரிச்சோடிய ஒரு நிலை தான் அவர் இல்லாதது.
ம். ம்.
அவர் இருந்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கலகலப்பாக இருக்கும். இன்ன வரைக்கும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க அவரை பார்க்கறது கொள்வது.
காலையிலேயே.
காலையிலேயே வந்துடுவாங்க சார்.
ம்.
காலையிலேயே வந்துட்டு அட்லீஸ்ட் பார்க்கறதுக்காவது பார்த்துட்டு அப்படி போகிறதுக்கு அது இங்கே ஒரு ஒரு இதுவாகவே இருக்கும், ஒரு பரபரப்பாகவே இருக்கும் எப்பவுமே.
ம். ம்.
அது எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான்.
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம்.
ஆ.
அவர் நல்ல ஒரு பிள்ளைங்களுக்கெல்லாம் எல்லா அம்மா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி போல் தான் பழகுனார். நல்லவர். அவர் இல்லை, நம்ம என்ன பண்ணுறது?
ஒரு வருஷம் இப்ப இப்ப இறந்து ஒரு வருஷம் ஆயிருக்கு இப்ப.
அவர்
சோ இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம் எப் இல்லைன்னாக்கா ஒரு அண்ணன் தம்பி போல் பார்க்கறதோ பேசலை, பேசலைனாலும் பார்ப்போம். நல்லா நல்லா இருக்கிறாங்கோ, எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு அப்படின்றது ஒரு மனசு திருப்தி இருந்தது. இப்போ இல்லை.
ம்.
சரி அவரை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம். அவர் இருக்கும்போது நீங்க வந்திருக்கீங்களா?
ஆனால் யாரும் உள்ளே விட்டு அவரை பேசலை, அலோ
உள்ள அலோ இல்ல.
ம்.
பண்ணல.
ம்.
அவர் ஆஃபீஸில்
அவர் இருக்கும் அவர் இருக்கும்போது எப்படி இருக்கும் இந்த இடம்? கூட்டமா இருக்குமா? இல்ல எப்படி?
நிறைய எப்போதும் போலீஸ்காரர் இருப்பாங்க. இது நீட்டுக்கு வண்டிங்க எப்போதும் காருங்க நிற்கும்,
வந்து போய்
ம்.
போலீஸ்காரர் இருப்பாங்க. நிறைய பிள்ளைங்க, உங்களை பெரிய பிள்ளைங்க நிறைய இருப்பாங்க, எப்பவுமே இருப்பாங்க.
ம். எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க.
நிறைய தரம் வந்துருக்குறோம். ஆனால் ஒரு தரம் கூட அவர் அவர் நேரடி பார்க்கல.
ம்.
ஆனால் இங்கே ஹலோ என்ன ரீசன்ட்டு அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம்.
அதனால் ஒன்றும் இல்லை, பார்க்கணுன்னாக்கா ஆஃபீஸில் இருப்பாங்க கோயம்பேட்டில் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அதனால் நாங்கள் அவரை பார்க்கவே இல்லைனாக்கா.
இப்ப இறந்ததுக்கு அப்புறம் எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
இதோட மூணாவது தரம் இல்லை, லிமிட்டாக தான் இருக்குது.
மூணு தடவை கூட்டம் இல்லாம தான் இருக்கா? ம்.
போகிற ஜனம் வர ஜனம் அப்படி தான்.
இல்லாத இருக்கவே எல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே தானே போயிடுறாங்க.
ம்.
உள்ளேயும் அலோ இல்லை.
ம்.
போனால் அங்கே தான் ஆஃபீஸுக்கு தான் போய் பார்க்கலாம், அவங்கள
ஏன்னா இங்கே நாங்கள் ஒரு வேலையாக
ம்.
கும்பிட்டு வந்துடலாம்.
வந்து
ம். இப்ப இல்லாத ஒரு விஷயம் ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. தலைவர் வந்து இந்த இது வழியா போயிருக்காரு, வந்திருக்காரு விஜயகாந்த் அவர்கள்.
ம்.
வழியா போயிட்டு வந்திருக்கும் போது இல்லாத ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சரி, இருக்கு, ரொம்ப கஷ் கஷ்டமா இருக்குது.
கவலை ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒரு அண்ணன் தம்பி மாரி நல்லா பரவாயில்ல சாரு அப்படின்றத போயிட்டு இப்போ எந்தமே இல்லாம இருக்கிறோன்னா மனசு கவலையா இருக்குது இல்லையா?
சரி வந்து ஒரு
அது
ம்.
இருக்கும்போது ஒரு சந்தோஷம், இல்லாத போது ஒரு வருத்தமா இருக்குது.
மாரி தான் இருக்குது.
அதால சரி பார்க்கலான்ற ஒரு இதுல நாங்க வந்திருக்கிறோம்.
வேற ஒன்று ரொம்ப
ம்.
வேற
கஷ்டம்தான்
அவர் இல்லாத இடம் எப்படி இருக்கு இந்த இடத்துல நீங்க பார்க்கும்பொழுது?
இந்த இடம்.
கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. இங்க
ம்.
நான் பார்த்த வரலும்
வரவே எங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
ம்.
அப்போதைக்கு நிறைய எப்போதும் இதில் பிள்ளைங்க நடமாடின்னு இருப்பாங்க, காருங்க நிற்கும், வண்டிங்க நிற்கும், போலீஸ்காரங்க நிற்பாங்க. இப்போ வந்தால் விரிசோடி கிடக்குது இந்த இடம்.
ம்.
இப்போ வந்தால் விரிசோடி இருக்குது. அப்போ வந்து அந்த கோடியிலேருந்து அந்த லாஸ்ட் வரலும் எப்போதும் காருங்க நிற்கும், போலீஸ்காரங்க இருப்பாங்க, ஜனங்க இருப்பாங்க. அது மாதிரி வந்து போயிருக்கிறோம்.
ம்.
ஆனால் அப்போ கூட ஒரு தரம் கூட சாரை நேரடியாக பார்க்கல பார்க்கல கேட்டாக்கா என்ன ரீசனுக்கு ஒரு மார்க்கு இதில் உடம்பு முடியல, ஆஃபீஸில் இருப்பார் கோயம்பேட்டில் அப்படின்னாங்க.
ம்.
அதேமாரி வந்து வந்து கேட்டு கேட்டு பார்த்துட்டு போயிட்டோம்.
ம். இப்ப
ஒரு முறை கூட பார்க்கல. ஆனால் இப்போ வந்து இந்த இடம் காலியாக இருக்குது, ஏதோ ஒன்று பறி கொடுத்தா மாரி வேதனையாக இருக்கா.
ம்.
நம்ம அண்ணன் தம்பி அக்கா தம்பிங்களா இருந்தால் நம்ம வேதனைப்படுவோம் இல்லையா? அது மாதிரி வேதனையாக.